மிதுன ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் புதன் பகவான் 7ஆம் இடத்துல இருக்கார். இப்போ என்னன்னா போய் பாதஸ்தானத்தில் உட்காந்துருக்கார். இருந்தாலும் அந்த வீடு என்னன்னா உங்களுக்கு நட்பு வீடு தான். பட் என்ன அப்படின்னா கொஞ்சம் புதிய புதிய நண்பர்கள் உங்களை தேடி வருவாங்க. நட்பை நீங்கள் தேடி போகிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். அதே சமயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அதிகமான நெருக்கத்துக்கு போகக்கூடாது. ரொம்ப நெருக்கத்துக்கு போனீங்க அப்படின்னா அவங்க மூலமாக நமக்கு சில பிரச்சனைகளை வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு என்ன பண்ண வேண்டாங்க, நம்ம நண்பர்களை உருவாக்கிக்க வேண்டாம். நீங்கள் போங்க, பழகுங்க, சேர்ந்துக்கங்க. ஆனால் மனசை கொண்டு ரொம்ப அதில் ஈடுபட வைக்க வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல. அப்போ தாயாரோடோ அல்லது தாய் வழி உறவுகள் மூலமாகவோ நம்ம என்னென்னா பெரிய அளவுக்கு அவங்கக்கிட்ட பாதிப்புகள் இல்லைனாலும் கூட நெருங்கி போகாமல் இருந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பை தான் கொடுக்கும். அதெல்லாம் ஒன்றும் எந்த மாற்றமும் இல்லை. வீட்டில் ஒரு நிம்மதியாக இருக்கிறது இது எல்லாமே இருக்கும். ஆனால் குடும்பத்தில் மட்டும் என்னென்னா கொஞ்சம் அப்பப்போ ஒரு சில நெருக்கடிகளை கொடுக்கும், சில மாற்றங்களை கொடுக்கறதுக்கான மாதமாக இந்த மாதம் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சுக்கிரனும் 7ஆம் இடத்துல இருக்கார். அதே மாதிரி செவ்வாயும் பார்த்தீங்க அப்படின்னா 7ஆம் இடத்துல தான் இருக்கார். உங்களுக்கு 6, 11ஆம் அதிபதி. அப்போ கொஞ்சம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆனால் எதுலேயுமே ஒரு கவனமாக இருக்கணும், சரிங்களா? ஏன்னா பாதகஸ்தானம் அப்படிங்கக்கூடிய 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப எந்த விஷயத்தை செய்கிறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மாத ஆரம்பத்தில் இப்போ பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளோவாக இல்லாமல் கொஞ்சம் தடையாகி வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பணம் அதாவது முதலீடாக ஏதாவது ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயத்தில் இருக்கும். இருந்தாலும் இங்கே 4ஆம் இடத்துல கேது இருக்கிறனால என்னென்னா அப்பப்போ உடல் ஆரோக்கியத்திலையும் வீட்லேயும் கொஞ்சம் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சில தன்மைகளை கொடுக்கும். கவனமாக, அதாவது செலவு பண்ணுறது கூட கவனமாக செலவு பண்ணணும். அதே மாதிரி புத்திசாலித்தனமாக இருக்கணும். ஏன்னா நீங்களே மிதுன ராசிக்காரங்க ஆல்ரெடி என்னென்னா புத்திசாலிங்க. இருந்தாலும் நம்ம யானைக்கும் அடிசருக்குங்கிற மாதிரி நண்பர்கள் தான் நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய வாழ்க்கை துணைனா வாழ்க்கை துணைக்கிட்ட நம்மளுடைய பணம் போனால் பரவாயில்ல, சந்தோஷம். இதே நம்மளுடைய மற்றவங்க கிட்ட போகும்போது நமக்கு அது திரும்ப வராத ஒரு சூழ்நிலையை கொடுக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த மாதம் கடைசியில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ஏதாவது ஒரு தொழிலை, ஒரு கௌரவத்தை, ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலை உருவாக்குறதுக்கான சூழ்நிலைகளை கண்டிப்பாக கொடுப்பாரு. குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கார். 8, 11 அதாவது 7 10ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்தாலும் கொஞ்சம் வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் தொழிலில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சில சிக்கல்களை மன உளைச்சல்களை கண்டிப்பாக கொடுத்துட்டே இருந்திருக்கும். சரிங்களா? இந்த 3ஆம் அதிபதி மட்டும் பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல பகை வீட்டில் இருக்கிறனால என்னென்னா மனசு போட்டு அப்பப்போ ஒரு வலியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த பத்திரம் சம்மந்தப்பட்டதோ அல்லது ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளோ இது மாதிரி எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த வேலையை செஞ்சாலும் நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காம செய்யுங்க. சரிங்களா? ஏன்னா சூரியனாலே நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஆத்மா பாதி, அதாவது ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 3ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு மனம், செயல், முயற்சி, எண்ணம் இதில் எல்லாமே நமக்கு ஒரு வலிகளையும் வேதனைகளையும் கொடுக்கும். அதே மாதிரி சகோதர உறவு அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக நடந்துக்கோங்க. இல்லைன்னா அவங்க மூலமாக உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகள், மன உளைச்சல்கள், நெருக்கடிகள் ஏற்படும் திடீர்னு. அதே மாதிரி இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட இந்த பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, இந்த பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வீடே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம், போகிற வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்கும். சரிங்களா? அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 6 11ஆம் அதிபதி செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. வேலையிலலாம் ஒரு மாற்றம் இருக்குது. அதே மாதிரி புதிய வேலைக்கு நான் முயற்சி பண்ணுறேன், நான் ஆசைப்பட்ட மாதிரியான வேலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியான வேலை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் நல்ல சப்போர்ட்டாக இருப்பாங்க. இந்த காலகட்டங்கள் புதிய நண்பர்களை மட்டும் நீங்கள் எடுத்துக்க வேண்டாம், பழைய நண்பர்கள் எப்பவுமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது சனி பகவான் 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்து உங்களுக்கு அப்பாவுடைய புண்ணியம், தந்தையாருடைய அரவணைப்பு, தந்தையாருடைய சொத்து உங்களுக்கு வர்றது, அதே மாதிரி நீங்கள் பூர்வ புண்ணிய ஜென்மத்தில் செஞ்ச அந்த பாக்கியங்கள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கிறது. இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறப்பான முறையில் உங்களுக்கு அமையும். சரிங்களா? அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால அப்பப்போ வீட்டுக்குள்ளே அப்பப்போ சில சில அதாவது சண்டை சச்சரவுகள் வந்து போகும். அதெல்லாம் பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டாம். நட்பு வீட்டில் தான் இருக்கார். காலையில் சண்டை போட்டாலும் மத்தியானம் சேர்ந்துக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் நமக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. சரிங்களா? இப்போ உங்கள் ராசிநாதன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள் ஒரு கூட்டு போட்டு ஒரு தொழில் செய்ய வேண்டாம். சரிங்களா? புதுசாக நான் ஒரு நண்பர் சேர்ந்துருக்காங்க, அவங்களோட நான் வந்து நான் கூட்டு போட்டு ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் தவிர்த்துக்கிட்டீங்கனாலே இந்த மாதம் உங்களுடைய வண்டி மெதுவானாலும் நல்லபடியாக போயிடும். சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெண்களாக இருந்தால் உங்களுடைய தந்தையாருடைய குலதெய்வம், ஆண்களாக இருந்தால் உங்களுடைய குலதெய்வம். அடுத்தது அப்பா எந்த தெய்வத்தை இஷ்டமாக வணங்கினாரோ அந்த தெய்வத்தை நீங்கள் இந்த மாதத்தில் பிடிச்சு வழிபாடு பண்ணிட்டு, அதாவது சூரியன்னா நமக்கு என்ன அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய அந்த ஆதரவற்றோர்களுக்கு ஒரு வேளை சாப்பாடும் தண்ணியும் தானம் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய பல கஷ்டங்கள்லேருந்து அது பாதுகாத்து வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.